ஃப்ரெண்ட்ஸ், குரூப் ஃபோரில் கேட்ட தமிழ் கொஷின்ஸ் பாருங்கள். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகர வரிசைப்படின்னு வந்துருச்சுனாலே நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் உயிரெழுத்துக்களுக்கு கொடுக்கணும், இரண்டாவது உயிர்மெய் எழுத்துக்களுக்கு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு முதல் எழுத்து உயிரெழுத்து அம்புலின்னு வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கணும். இரண்டாவது உயிர்மெய் எழுத்துக்களில் முதல் எழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னா இக்கு, கா, கா அந்த இது இருக்கும். ஸோ காப்பு. மூன்றாவது சப்பானி, நான்காவது செங்கீரை, அடுத்து தாள், அடுத்து முத்தம், அடுத்து வருகை. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பிழை திருத்துக. கூற்று: ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம், உயிரெழுத்துக்கள் தொடங்கும் சொற்களுக்கு முன்பு ஓர் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் காரணம் வந்து கரெக்டு, கூற்று வந்து தப்பு. ஏன்னா இங்கே வந்து நமக்கு உயிரெழுத்து கொடுத்துருக்காங்க, ஆனால் ஒரு அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. நமக்கு என்ன வரணும் அப்படின்னா ஓர் அப்படின்றது பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி அஃது என்ற சொல்லும் வந்து நம்ம பயன்படுத்தணும். இங்கே பாருங்கள், அஃது ஒரு இனிய பாடல், இது வந்து கரெக்டான ஒன்று. உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃதும் பயன்படுத்தணும், உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். இந்த ரெண்டு கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதில் நமக்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஒன்று. கூற்று தவறு, காரணம் சரி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஊர் பெயர்களோடு மருவு சொற்களை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்புத்தூர் கோவை, பூந்தமல்லி பூனமல்லி, சோழநாடு சோநாடு. ஸோ நமக்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். Thank you.